Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய தேன் நெல்லிக்காய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு நானூறு கிராம் அளவு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா தொடச்சி எடுத்துடலாம். நல்லா ஒரு காட்டன் டவல் எடுத்து வச்சு நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போ எல்லா நெல்லிக்காவும் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சாச்சு. இதை வந்து கொஞ்சம் அப்படி கீரல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து தேனில் ஊறும்போது உங்களுக்கு நல்லா ஊறி வரும். இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃபோக்கு வச்சு கூட அந்த நாலு பக்கமும் நல்லா குத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காவிலையுமே கீரல் போட்டுக்கலாம். இப்போ எல்லா நெல்லிக்காவுமே நல்லா கீறி விட்டாச்சுங்க. இப்போ இதை இப்போ இதை இந்த இட்லி தட்டில் இதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ எல்லா நெல்லிக்காவையும் நல்லா இட்லி தட்டில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துடணும். இப்போ இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே வெயிலில் நம்ம காய வைக்கணும். இதை அப்படியே காய வச்சு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஈரப்பதமே இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதில் எடுத்து இந்த நெல்லிக்காயெலாம் வச்சிடலாம்.
இப்போ எல்லா நெல்லிக்காவும் இதில் சேர்த்துட்டு திரும்பவும் சொல்கிறேன், நம்ம எந்த பாக்ஸில் எடுத்து வைக்கிறோமோ சில்வர் பாக்ஸில் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பாக்ஸை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சதுக்கு பிறகு தான் நெல்லிக்காவை அதில் எடுத்து வைக்கணும். ஈரப்பதம் இருக்கவே கூடாது. இப்போ இந்த நெல்லிக்காய் மூழ்கிற அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா ஊறுற அளவுக்கு நான் தேன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கவர் பண்ணிடலாம். இப்போ இது மேலே ஒரு கவர் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சுத்தமான டவல் வச்சு கூட நீங்கள் அதை கட்டி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா டைட்டாக மூடி போட்டுட்டு இப்போ இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணுங்க. அந்த பதினஞ்சு நாளும் வந்து நல்லா அந்த தேன்லேயே நல்லா ஊறி வந்தோன்னே நெல்லிக்காய் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் வைக்கிறதா உங்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து கிளாஸ் பாட்டில் வச்சிங்க அப்படின்னா பதினஞ்சு நாளும், அதுவும் இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கும், நீங்கள் பதினஞ்சு நாளும் வச்சு வச்சு எடுக்கும்போது கிளாஸ் பாட்டில் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் சுத்தமாக ஈரம் இல்லாமல் வச்சிங்க அப்படின்னாலுமே எதுவும் ஆகாது. நான் பதினஞ்சு நாள் வெயிலில் வச்சதுக்கு பிறகு நான் அப்புறம் காட்டுறேன்.
தேன் நெல்லிக்காய் வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். நான் பன்னெண்டு நாள் வந்து நல்லா வெயிலில் காய காய வச்சு காய வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நெல்லிக்காய் வந்து எப்படி நல்லா கலர் மாறி இருக்குன்னு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நான் வெயிலில் வச்சு வச்சு எடுக்க சொன்னேன். நான் வந்து இது பன்னெண்டு நாள் வச்சு ஊற விட்டுருக்கேன். பாருங்கள், தேன்லேயே நல்லா ஊறி இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் வந்து நல்லா நம்ம தேனில் ஊற வைக்க ஊற வைக்க இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறி போயிருக்குன்னு.
இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தினமும் குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துக்கிட்டு வரலாம். ரொம்ப அவங்களுக்கு ஆரோக்கியம், நிறைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் தினமும் ஒன்று ஒன்று கொடுங்க. தண்ணி அல்லது கை இது ரெண்டுமே படாமல் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காய வச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தேனில் ஊற வச்சு எடுத்திருக்கோம். அதனால் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.